திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தமிழக போராளி மருத்துவர் அய்யா அவர்களின் 86வது பிறந்த நாளை முன்னிட்டு வெங்கத்தூர் கண்டிகை கிளையில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கின்ற பாலயோகி தலைமையில் மேற்கு மாவட்ட செயலாளர் இ.தினேஷ்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கல்வெட்டை திறந்து வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடி ஏற்றி இனிப்புகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தமிழக போராளி மருத்துவர் அய்யா அவர்களின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் பசுமை தாயகம் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு தமிழக போராளி மருத்துவர் அய்யா அவர்களின் 86வது பிறந்த நாளை பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், பசுமை தாயகம் இயக்கங்கள் சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தமிழக போராளி மருத்துவர் அய்யா அவர்களின் 86வது பிறந்த நாளை முன்னிட்டு வெங்கத்தூர் கண்டிகை கிளையில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கின்ற பாலயோகி தலைமையில் மேற்கு மாவட்ட செயலாளர் இ.தினேஷ்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி கல்வெட்டை திறந்து வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடி ஏற்றி மருத்துவர் அய்யா மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியை போற்றி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் வெங்கத்தூர் கண்டிகை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கேக் மற்றும் பென்சில், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் அப்பள்ளியில் மாணவ மாணவிகளை கொண்டு மரக்கன்றுகளும் நடப்பட்டது. பின்னர் மாணவர்கள் மணவாள நகரில் பாமக அலுவலகம் அருகில் அன்னதானம் வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் விஜயராகவன், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் கண்ணதாசன், சந்திரன் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வைப்பா வைப்பா.
தள்ளுங்க தள்ளுங்க, ஃபுல்லா தள்ளு. நீங்க தான் பாத்துக்கணும் செடியை.
நீங்க தான் டெய்லி தண்ணி ஊற்றணும், வளர்க்கணும்.
வரிசை நில்லாம்.
நான் வரோங்க.
தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் பசுமை தாயகம் நாளாக பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், பசுமை தாயகம் இந்த மூன்று இயக்கங்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துக்குட்பட்ட திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியிலே இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்கள் பல ஆண்டுகள் நல்ல நலமோடு வாழ வேண்டும் என்று காலை கோயிலில் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்து அதற்கு அடுத்தபடியாக கொடியேற்றுதல், ஏழை மாணவ செல்வங்களுக்கு பள்ளி உபகரணங்கள், நோட்டு புத்தகங்கள், மரக்கன்றுகள் நடுவது, அன்னதானம் வழங்குவது என்று இன்று காலை முதற்கொண்டு மாலை வரையிலே தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இங்கே வெங்கத்தூர் கண்டிகை கிளையிலே மருத்துவர் ஐயாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மிகப்பெரிய ஒரு கல்வெட்டு மற்றும் கொடியேற்று நிகழ்ச்சி கிராமத்தினுடைய நிர்வாகிகள் ஏற்பாட்டின் பேரில் இங்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம், மரக்கன்றுகள் நடுவது என்ற நிகழ்ச்சிகள் இன்று நாள் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.